எனக்கு இந்த யார்கிட்ட என்ன பேசணும்னு எல்லாம் தெரியாது சார். எனக்கு சினிமாக்காரன் கிடையாதா சார், நான் உண்மையை பேசிடுவேன் சார். அது சில பேர் வந்து சொல்லுவாங்க, ஓ அங்கே போய் அதெல்லாம் பேசக்கூடாதியா அப்படின்னு சொல்லுவார்.
அது மாதிரி பேசி ஏதாவது சங்கடப்பட்டிருக்கீங்களா?
இருக்குது சார். ராஜேஷ் சார்கிட்ட ஒரு நாள் அப்போ ஆரம்ப பிரியில் மிஸ்கின் தான் அறிமுகப்படுத்தி வைக்கிறாரு. புது ஆள்லாம் வேணாம், நிறைய எழுதிட்டேன் நான், எல்லாமே எழுதிட்டேன், புது ஆட்கள் வேணான்றார் இளையராஜா. இல்லை கபிலன் வந்து சித்திரம் பேசுலேருந்து எழுதிட்டு வர்றாரு, ஒரு பாட்டாவது கொடுக்கணும், என்னுடைய பாலிய நண்பர், சரியா கூப்பிடியா கொடுத்துடலாம் அப்படின்னாரு.
இப்போ தான் ஃபஸ்ட்டு சந்திக்கிறீங்க?
ஆமாம், அதான் ஃபஸ்ட் சந்திக்கிறேன் அவர். அவர் கேட்டார், மிஸ்கின் கபிலன் எங்கே இருக்கா என்னாரு. இந்த மாதிரி வீட்டில் இருக்கேன், பிரசாத்துக்கு வாங்கினார். அவர் ஏதோ ஷூட்டிங் ஸ்பாட் கூப்பிடுவார், உட்காந்து பேசிட்டு இருப்போம். அப்புறம் கேரவனில் போய் சாப்பிடுவோம். அப்புறம் சாயந்தரமாக ஈவினிங் வந்துடுவேன். அது பிரசாத்தில் அந்த ஃப்ளோரில் ஏதோ ஷூட்டிங் போடுதுன்னு போனேன். அப்புறம் ராஜா சார் எதுன்னு தெரியாது. நாங்கள் போனோடனே அவர் ராஜா சார்கிட்ட சொல்லிட்டேன், வாணா வாணான்னாரு. எனக்காக தான் கொஞ்சம் ஓகே பண்ண வாங்க ஒன்று கொடுத்துருவோம். போனேன். அவர் அந்த ஒரே மாதிரி இருக்கலாம் அந்த கதவு, நீங்கள் தெரியும் உங்களுக்கு, அவங்க வழக்கமாக போகிறவங்க தான் தள்ளியில் உள்ளே போவாங்க. அது மிஸ்கின் உள்ளே போயிட்டார். நான் வெளியே நிற்கிறேன், எது தள்ளுறதுன்னு தெரியல எனக்கு.
ம்.
அவர் அந்த கட்சு வெள்ளையை அப்படியே பார்த்துட்டே நின்றுந்தேன். அப்புறம் திரும்ப மிஸ்கின் திறந்து நின்றுட்டேன், வாங்க அப்படின்னு உள்ளே போனால் அப்படி ஒரு அவர் பிரமிப்பாக நம்ம மற்றவங்க சொல்லி ஸ்க்ரீனில் அப்படி அப்படி பார்த்து அது நிஜமாக பார்க்கும்போது எப்படி இருக்கும் அந்த வெள்ளை திண்டு, அந்த இதெல்லாம் வெள்ளை இது ஒரு டபுளாக ஒருத்தர் கம்போசிங் அப்படி வந்து என்னை பார்த்தாரு, இப்படி பார்த்தாரு, வேற ஒரு இப்படி பார்த்தாரு. எங்கே ஒரு 40 வருஷத்துக்கு முன்னால் ஒரு கருப்பான ஒரு பையனை பார்த்த மாதிரி இருக்கிற மாதிரி நினச்சிட்டார் போல இருக்குது. ரெண்டு ரெண்டு வார்த்தை தான் பேசினார். நம்ம என்ஜினியர் ரூமில் போய் டியூன் வாங்கிக்கிங்க, சுச்சுவேஷன் வந்து மிஸ்கின் சொல்லுவார், அவ்வளோதான். வந்துட்டேன். அப்புறம் எழுதிட்டு போனேன். அதன் பிறகு நல்லாயிருக்கு, இது நல்லாயிருக்கு, இதை வச்சுக்கலாம், இதை வச்சுக்கலாம், இது மட்டும் ட்ரை பண்ணுங்கள், நான் நோட்ஸ் கொடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு. சரின்ட்டு அதுக்கு ஒரு 5-6 எழுதிட்டேன். வந்து எதாவது எழுதுனீங்களா, கிடச்சிதா அப்படின்னாரு. 6 எழுதிட்டேன் சாருன்னு. 6ஆ? சரி பார்த்துட்டு நான் இதை வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னார். இல்லை இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு என்னென்னா இப்படி போயிடுச்சு. அப்பப்போ படம் கொடுக்க ஆரம்பித்தார். சின்ன சின்ன படங்கள் தான் பண்ணிகிட்டு இருந்தார், கொடுக்க ஆரம்பித்தார். ஒரு நாள் கொஞ்சம் லேட்டாக போயிட்டேன். மிஸ்கின் அப்போ ஏதாவது ஒர்க்குக்கு வந்திருக்கார். லேட்டாக வரீங்க, எங்கே உங்கள் வீடு அப்படின்னாரு. இங்கே இந்த கோயம்பேடாண்ட இருக்கார் சார். அப்போ நான் சொன்னேன் அவர்கிட்ட, அது சொல்லிடக்கூடாது சார், காலையில் உங்களுக்கு இப்போ எழுதிட்டு அங்கே போயிட்டு மணி சார் மேடை போயிட்டு சத்தியம்னு ஒரு படம், விஷால் படம், சத்தியம்னு எழுதணும் சார். வீட்டுக்கு போயிட்டு லஞ்ச் முடிச்சுட்டு அப்புறம் வேட்டைக்காரன் போயிட்டு விஜய் ஆண்டனிக்கு எழுதணும். அப்புறம் அங்கேருந்து போயிட்டு ஹாரிஸ் ஜெயராஜுக்கு ஆதவன் அங்கே எழுதணும் சார்னு. அவன் நைட்டு 4 மணிக்கு படுத்துட்டேன். கொஞ்சம் பெரிய ஆளுங்க, அவங்களாம் எழுதுவீங்க, நம்மளுக்கெல்லாம் எழுதுவீங்களா? பயங்கரமாக கிண்டல் அடிக்கிறாரு. எனக்கு அவர் மாதிரி ஆயிடுச்சு. அது வெளியே சொன்ன பிறகு அதெல்லாம் சொல்லக்கூடாதுங்க, அவர்கிட்ட பேசக்கூடாதுங்கன்ட்டாங்க. அதன் பிறகு தான் சினிமாவுக்கு போய் அதன் பிறகு அனுபவத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு அது மாதிரிலாம் வாழ்ந்தேன் நான். நீங்கள் சொன்னதுக்கு அதுதான் சொல்லிடக்கூடாதுன்னு யோசனை. நான் அவர்கிட்ட போய் சொல்லிடக்கூடாது.
இளையராஜாவோட பயணிச்சதில் உங்களால் மறக்க முடியாதது அப்படின்னு எதை சொல்லலாம்?
அவர்கிட்ட அதிகம் பயணிக்கல சார். ரகுமான் அளவுக்கு, ஹாரிஸ் அளவுக்குலாம் நம்ம வரும்போது அவருக்கு பாடல் குறைவு தானே இல்லை? நம்ம ஒரு முன்கூட்டியே வந்திருந்தால் நிறைய பயணித்திருக்கலாம். அவர் வைரமுத்து, அடுத்து பழனி பாரதி, ரெண்டு பேர் தான் அவங்க அதிகமாக பயணிச்சிருக்காங்க. சைக்கோவில் தான் அந்த அது மிஸ்கின் சொல்லியிருப்பார் அந்த கதையெல்லாம். நானும் மிஸ்கின் தான் உட்காந்து எழுதுவோம். எழுதிட்டு எடுத்துன்னு போய் கொடுத்தோன்னே அது கவிதையாக இருக்குது, வேண்டாம் அப்படின்ட்டு, கபிலனுக்கு கூப்பிடுங்க நான் எழுதிக்கிறோம். சரி, அவர் கூட என்ன எழுதுறது, அவர் சொல்லுவாங்க, நம்ம இதை பிள்ளையார் சுழி போடுன்னு ஃபஸ்ட்டு பிள்ளையார் சுழி போட்டு ஆண் போட்டு ஆனா அம்மா சார் அன்பே சிவம் ஓகேன்றார். சரி, நான் அப்படியே எழுதினார். நான் எழுதி ஒரு செட்டு கொடுத்துருவோம், 2-3 பல்லவியோ 4 சரணம் எழுதி கொடுத்தோன்னா அதுலேருந்து நீ எழுதி கொடுத்தோன்னா எடுக்கிறேன் சொல்கிறேன் அப்படின்னாரு. ஆனால் அதில் இருக்காது, இவர் சொல்லின்னு பேர். அப்புறம் எழுதி கொடுத்தோன்னே காப்பி பண்ண வச்சுட்டு மிஸ்கின் வந்தார். வந்துட்டு இது படித்து காமிச்சேன் நான் தான். ராஜா சார் உக்காந்துக்கிறாரு, மிஸ்கின் அங்கே இருக்கேன், படித்து காட்டுறேன். அவர் யோசிச்சு அப்பா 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 அந்த அந்த லிரிக்கை வச்சுக்கலாம்ப்பா அப்படின்னு அவர் அப்படியே யோசிச்சார். சரி சரி போய் போய் பாடி பாருங்க அப்படின்ட்டார். சிச்சுராம ஒத்துக்க மாட்டுறாரு. அவன் வாய்ஸு டெம்போலாம் பாட மாட்டுறான், சுதிலே பாட மாட்டுறான், வேண்டான்னு அவர் பார்த்து பேச மாட்டார் சிச்சுராம. சரி, அவர் நம்ம லிரிக்கை ஓகே பண்ணி சிச்சுராம் பாடி வச்சு அவர் போய் ஷூட் பண்ணிட்டார். இவர் அதன் பிறகு நாங்கள் எழுதணும் பாருங்கள், நானும் ராஜா சார் உட்காந்து அது ராஜா சார் பாடி அனுப்புகிறார் ஷூட்டிங்க்கு, நாகரால் ஏற்றி அனுப்புகிறார்.
அதுக்கு முன்னாடியே ரெக்கார்ட் பாட்டு
அது ரெக்கார்ட் பண்ணி ஷூட் பண்ணி வச்சு அந்த பாட்டை அதை போட்டு காமிச்சு பார்த்துட்டு எல்லாம் அது மாதிரி கடி விட்டு அதெல்லாம் தான் ரொம்ப கோவம் மிஸ்கின் மேலே அவருக்கு.